அண்ட் இந்த படம் எடுக்கும்போது இதுக்கான உதவி டைரக்ஷன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்ரா லக்ஷ்மணன் அவர்களும் கே பாக்யராஜ் அவர்களும் இருந்திருக்காங்க. ஸோ சித்ரா லக்ஷ்மணனும் இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்படி தான் போட்டிருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு டைட்டிலில் அவரோட பேர் வந்த மாதிரி எனக்கு தெரியல. நான் பார்த்தேன், டைட்டிலில் அந்த பேர் வந்த மாதிரி தெரியல. பட் இந்த படத்துடைய ஓவரால் ஒர்க்கு அப்படின்னு பார்க்குறப்போ வந்து பாக்யராஜ் சாருடைய இன்புட் அப்படிங்கிறப்ப இந்த கதை எங்கேருந்து இந்த கதை வந்தது, ஏன்னா இப்போ பதினாறு நிலை கதை எல்லாத்துக்கும் தெரியும். இதில் சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் என்னங்கிறத சொன்னேன். அதாவது இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் வந்து இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு ஒரு நெருங்கிய நண்பர் அப்படிங்கிறதுக்கு நிறைய பேருக்கு தெரியும். பண்ணப்புறத்தில் ராஜா சார் இருந்தார், இவர் வந்து அல்லிநகரம் தேனியில் இருந்தார். ஸோ அந்த சமயத்தில் வந்து ஒரு நல்ல நண்பர்களாக நாடகம் போடுறது, அதில் பாட்டு பாடுறது, அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்க. அப்போது பண்ணப்புறத்தில் இருந்த ஒரு ஒரிஜினல் கேரக்டர், பண்ணப்புறத்தில் இருந்த அந்த ஊரில் வந்து இந்த பெட்டி எடுத்துகிட்டு வர்றது, இந்த மாதிரி வீட்டுக்கு சந்தைக்கு போய் வாங்கிட்டு வர்றது, கடைக்கு போகிறதுன்னு அப்படி இருந்த ஒரு கேரக்டர், அந்த கிராமத்தில் இருந்த கேரக்டர் பேர் வந்து மாரியப்பன் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் வந்து அதே ஊரில் ரொம்ப படித்த ஒரு பொண்ணு, ரொம்ப அழகான ஒரு பொண்ணு, அப்போவே வந்து ஒரு பியூசி வரைக்கும் படித்த மாதிரி ஒரு பொண்ணுன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு பேர் வந்து பூவாயின்னு நினைக்கிறேன், பூவாயின்னு ஒரு பொண்ணு. ஸோ இதை வந்து பாரதிராஜா சார் வந்து பண்ணப்புறத்துக்கு போகும்போதெல்லாம் அந்த கேரக்டர் பார்த்துருக்காரு.